ஓய் மேடம் டே என்னடா வந்துட்ட ஆமா சரிங்க வா வரமாட்டேன்னு நினைச்சேன் ஆனா வந்துட்ட ஆமா பின்ன இந்த மூஞ்செல்லாம் பார்க்காம பேசாம சண்டை போடாம எப்படி இருக்க முடியும் அதான் வந்தேன் அப்படியா ஆமா ஆனா சார் என்னால எனக்கு ஒரு கால் எஸ்எம்எஸ் கூட பண்ணலையே ஏ நான் உனக்கு கால் பண்ணேன்டி ஆனா உன் போன் தான் ஆஃப்ல இருந்துச்சு சும்மா சொல்லாதடா உண்மையா தான்டி சொல்ற ஆமா என்ன இவ்வளவு கேக்குறியே நீ ஏன் கால் பண்ணல நீ பார் என்ன நினைச்ச என்ன நினைச்ச இல்லடி நீ என்ன கால் பண்ணவே நான் நினைச்சேன் லவ் யூடா லூசி லவ் யூ அப்போ அப்பா சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணிக்க தெரியலையே சரி நான் வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நீ தனியா வேறு வர வர ரொம்ப ஓவரா பேசுறீ அப்படிதான் பேசுவேன் அப்படிதான் பேசுவீங்களா

சும்மாதான்டி சொன்னேன் கவின் உங்க அப்பாவுக்கு போய் நினைக்கிறேன் சந்தா என்னன்னு கேட்டார என்னப்பா எப்ப கல்யாணம் பண்ணீங்களான்னு ஐடியால இருக்க உங்க வீட்டுல என்ன சொல்றாங்க அதான் நானே ஆல்ரெடி சொன்னேன் எங்கள் ஒரு ஆறு மாசம் போட்டோம் அப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசலாம் ஆறு மாசம் வேலைக்காதுப்பா நான் மதுக்கு வேற பையனை பாத்துக்கிறேன் அங்கிள் ஏங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உங்களை கடைக்கு தானே போ சொன்னேன் இல்லடி நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் இல்லடி நான் என்ன சொல்றேன்னா நீங்க போங்க மாப்பிள்ள அவர் இப்படிதான் சும்மா அதாவது பேசிட்டு இருப்பாரு நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க வாங்க